உலக மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் அம்பிகை ஜோதிடம். நான் உங்கள் ஜி கோபால் பேசுகிறேன். இன்னைக்கு நம்ம பேசக்கூடிய தலைப்பு என்ன அப்படின்னா, அக்டோபர் மாத பலன்கள். இந்த அக்டோபர் மாத பலன்களை கன்னி, துலாம், விருச்சிகம் இந்த மூன்று ராசிக்கும் மொத்தமா பேசுறோம். அப்ப இந்த அக்டோபர் மாதத்தில் கிரக நிலைகள் எப்படி இருக்குது அப்படின்னா, புதன் பகவானாகப்பட்டது அக்டோபர் 3ஆம் தேதி கன்னியிலிருந்து பெயர்ச்சியாகி துலாமுக்கு வர்றாங்க. அக்டோபர் 9ஆம் தேதி சிம்மத்தில் கேதுவோடு இருக்கும் சுக்கிர பகவான் பெயர்ச்சியாகி கன்னிக்கு வர்றாங்க. அக்டோபர் 17ஆம் தேதி கன்னியில் இருக்கக்கூடிய சூரிய பகவான் பெயர்ச்சியாகி துலாமுக்கு அக்டோபர் 17ல வர்றாங்க. அக்டோபர் 18ஆம் தேதி mithunam த்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் அதிசாரா பெயர்ச்சியாக அக்டோபர் 18ஆம் தேதி கடகத்துக்கு வர்றாங்க. அக்டோபர் 27 துலாமில் இருக்கும் செவ்வாய் பகவான் பெயர்ச்சியாகி விருச்சிகத்துக்கு போறாங்க. இது இந்த மாத கிரக அடைவுகள். அப்ப இந்த கன்னி ராசிக்கு இந்த கிரக அடைவுகள் எப்படி இருக்க போகிறது, இதைத்தான் இந்த பதிவுல தெளிவா பார்க்கிறோம். அப்ப கன்னி ராசியின் அதிபதி ஆகப்பட்டது புதன் பகவான். அந்த புதன் பகவான் ஆகப்பட்டது துலாமுடைய வீட்டுக்கும், அந்த துலாமை ஆளக்கூடிய சுக்கிர பகவான் கன்னிக்கும் கிரக பரிவர்த்தனை ஆகிறது. அப்போ இந்த கிரக பரிவர்த்தனை கன்னி ராசிக்காரங்களுக்கு ஒரு அற்புதமான யோகத்தை கொடுக்கிறது. ஏன்னா கன்னி ராசிக்காரர்கள் உங்களுடைய வாழ்க்கையில நீங்க ரொம்ப கஷ்டப்பட்டு ஒரு வேலை செஞ்சு அதனுடைய பெருமையையும் அந்த வேலையில கிடைக்கக்கூடிய ஒரு முன்னேற்றத்தையும் அடுத்தவங்க பேர் போட்டு இன்னைக்கு உங்களுக்கு அந்த நல்ல பேர் கிடைக்காமலும் போயிட்டு இருக்குது. வேலையில நல்ல திருப்தியே இல்லை. இன்னைக்கு உலகத்துல எந்த மூலையில பார்த்தாலும் கன்னி ராசிக்காரர்கள் ஒரு டாப் மோஸ்ட் பதவியில ஒரு நல்ல பொசிஷன்ல இருக்கிறாங்க. ஆனா அவங்க நல்ல பொசிஷன்ல இருக்கிறாங்கன்னு சொல்லிக்கலாம் மொழியோ, அதற்கு உண்டான சேலரியோ அவங்க எதிர்பார்த்த பதவி உயர்வோ கண்டிப்பாக அவர்களுக்கு கிடைக்கவில்லை. அது போக குடும்ப வாழ்க்கையிலும், ஏன்னா இப்ப 7ல சனி, அதற்கு முன்னாண்டையும் அதே மாதிரிதான் இவங்களுக்கு வந்து குடும்ப வாழ்க்கையில கன்னிராசியில் பிறந்த ஆண்கள் அவங்களுடைய மனைவிய ராணி மாற வச்சிருக்கணும் அப்படின்னு அவங்க ரொம்பவுமே ரிஸ்க் எடுத்து அன்பை காட்டி பாசத்தை காட்டி மனைவியை நல்லா வச்சிருக்கிறாங்க. ஆனா அப்படி வச்சிருந்தாலும் ஒரு சில மனைவிகள் கன்னிராசிக்காரங்களுக்கு சரியாக அமையவில்லை. இதனால மனஸ்தாபங்கள், மன கஷ்டங்கள், மன போராட்டம் இதுதான் நடந்துட்டு இருக்குது. இது வந்து மாறுமா இல்லை தீருமா அப்படிங்கிறத இந்த பதிவுல பார்க்கிறோம். அதற்கு வந்து உங்களுடைய ராசிநாதன் புதன் பகவான் நல்ல பொசிஷன்ல இருக்கிறார். அப்ப அந்த புதன் பகவான் நல்லா இருக்கிறதுனால கன்னி ராசிக்காரங்களுக்கு இது ஒரு பிளஸ் பாயிண்ட். அப்ப வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில நீங்கள் இழந்ததை அடைய போகிறீர்கள். அது போக நீங்க வந்து எதிர்பார்த்த காரியங்கள் உங்களுக்கு நடக்க போகிறது. ஒரு வேலையில அதிகமான சம்பளமாக இருந்தாலும் சரி, ஒரு ப்ரமோஷனை எதிர்பார்த்தாலும் சரி, இந்த கண்ட்ரி விட்டு அடுத்த கண்ட்ரிக்கு போகணும்னு நினைச்சாலும் சரி, கண்டிப்பாக இந்த மாதத்தில் கண்டிப்பாக நடக்கும். அது போக உங்களுடைய வாழ்க்கையில மனஸ்தாபங்களோ மனக்கஷ்டங்களோ இருந்து வந்திருந்தாலும் இப்போ வந்து இந்த குரு பார்வையினால உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல மாற்றம் உருவாகிறது. அது போக உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வெளிநாட்டு வாழ்க்கையோ, வெளிநாட்டில் வேலையோ, வெளிநாட்டில் தொழிலோ, இல்லை இங்கிருந்து வெளிநாடு போகணும் ஆசைப்பட்டாலோ கண்டிப்பாக நடக்கும். அப்போ டோட்டலாக பார்த்தீங்கன்னா அந்த சுக்கிர பகவானும் நல்ல பொசிஷன்ல இருக்கிறதுனால, தனாதிபதி நல்லா இருக்கிறதுனால, உங்களுக்கு வந்து 9ஆம் இடத்து அதிபதியும் சுக்கிர பகவான் நல்ல பொசிஷன்ல இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து பணம் வரக்கூடிய வழிகள் ஸ்ட்ராங்கா இருக்கும். அது போக உங்களுக்கு நீங்க கொடுத்த பணம் உங்களுக்கு திரும்பி வராத பணம் இந்த பீரியட்ல கண்டிப்பாக வரும். அது போக உங்களுடைய வாழ்க்கை, உங்களுடைய நடைமுறை, உங்களுடைய முன்னேற்றத்துக்கு இந்த சுக்கிர பகவான் வழி செய்வார். அது போக சூரியனும் உங்களுடைய ராசியிலிருந்து 2ஆம் இடத்துக்கு வந்திருக்கிறாங்க. அப்ப அந்த 12ஆம் இடத்து அதிபதி இன்னைக்கு வந்து 2ஆம் இடத்துல வந்து நீச்சமாக இருக்கிறாங்க. அப்ப அந்த 12ஆம் இடத்து அதிபதி உங்களுக்கு 2ஆம் இடத்துல நீச்சமானது நல்லது.
அப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எதிரிகளால் வரக்கூடிய பிரச்சனைகள் இருக்காது, தடைகள் இருக்காது. நீங்க பாட்டில் ஜம்முன்னு போயிட்டே இருக்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கன்னி ராசிக்காரங்களுக்கு நல்லபடியாக நடப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அதே சமயத்துல உங்களுக்கு 3ஆம் இடத்து அதிபதியும் அதே 3ஆம் இடத்துக்கு போவது உங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்ல ஒரு அனுகிரகம். அது 3ஆம் இடத்துக்கு போய் அந்த செவ்வாய் பகவான் ஆகப்பட்டது 7ஆம் பார்வையாக சுக்கிரனுடைய வீட்டையே பார்க்குது. அப்படி அந்த சுக்கிரனுடைய வீட்டை பார்க்கறதுனாலையும் கண்டிப்பாக உங்களுக்கு நல்லது நடக்கும். அப்போ வந்து வண்டி வாகனம், வீடு கட்டுறது, பூமி வாங்குறது, இதெல்லாமே நல்லா இருக்கும். இந்த பீரியட்ல நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் எது எடுத்துட்டீங்கன்னா பெருமாள். அந்த பெருமாள் ஆகப்பட்டது கும்பகோணத்துல அந்த பெருமாளுக்குன்னு தனிப்பட்ட முறையில திருவெண்காடுல கோயில் இருக்குது. அந்த புதன் பகவானை, அந்த பெருமாளை புதன்கிழமை நாள்ல வழிபட்டு வாங்க, கண்டிப்பாக நல்லா இருப்பீங்க. அடுத்ததாக துலாம் ராசி. இப்ப இந்த துலாம் ராசிக்கு சுக்கிர பகவான் வந்து கன்னியில இருக்கிறாங்க. அதே சமயத்துல அந்த புதன் பகவானும் துலாமில் இருக்கிறாங்க. இது வந்து கிரக பெயர்ச்சி. அப்ப எந்த ராசி ஆனாலும் சரி, அவங்களுடைய ராசி அதிபதி ஸ்ட்ராங்கா இருக்கணும், கெட்டு போகாமல் இருக்கணும், நீச்சம் இல்லாமல் இருக்கணும். அது போக ஆட்சியாகவோ உச்சமாகவோ குருவுடைய பார்வையிலேயோ அந்த கிரகம் இருப்பது ரொம்பவும் வலிமை. அப்ப டோட்டலா பார்த்தீங்கன்னா அந்த சுக்கிர பகவான் கன்னியில் இருக்கிறாங்க, அந்த புதன் பகவான் இங்க துலாம்ல இருக்கிறாங்க. அப்போ துலாமுக்கு தன்னுடைய ராசிநாதனுடைய அனுகிரகம் ஸ்ட்ராங்கா இருக்குது. அப்போ வந்து பாத்தீங்கன்னா எந்த காரியத்தையுமே நீங்கள் துணிச்சலாக தைரியமாக எப்பேற்பட்ட தொழிலாக இருந்தாலும் சரி, அதுல நாம இன்வெஸ்ட் பண்ணணும். இன்வெஸ்ட் பண்ணுனா நாம ஜெயிப்போமா, இதுல சம்பாதிப்போமா, இப்ப போடக்கூடிய பணத்தை நம்ம எடுத்துருவோமா அப்படிங்கிற பயம் இல்லாமல் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுங்க, கண்டிப்பாக ஜெயிப்பீங்க. நீங்க போட்ட பணத்தை எடுப்பீங்க, லாபம் சம்பாதிப்பீங்க. நீங்க சம்பாதிச்ச அந்த லாபத்தின் மூலியமாக பட்ட கடனை அடைப்பீர்கள். அது மட்டும் இல்லை, இதன் மூலியமாக நீங்கள் ஒரு லேண்ட் வாங்கலாம், ஒரு வீடு வாங்கலாம், ஒரு சொத்து வாங்கி போடலாம். இதற்குண்டான வாய்ப்பு உங்களுக்கு நல்லா இருக்குது. அதே சமயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சூரிய பகவான் 17ஆம் தேதி துலாமுக்கே வர்றாரு. அங்கே சூரிய பகவான் நீச்சம். அப்போ உங்களுக்கு வந்து 11ஆம் இடத்து அதிபதி இன்னைக்கு உங்க ராசியில நீச்சமாகிறதுனால அந்த லாபம் வரக்கூடிய வழிகள், அப்ப அந்த லாபத்தை நம்ம எப்படி சம்பாதிக்கிறோம் அப்படிங்கிறத நீங்க கொஞ்சம் கவனிச்சு கொஞ்சம் கூர்ந்து அந்த லாபம் நம்மளுக்கு வரக்கூடிய வழி நல்ல வழியில தான் நாம் சம்பாதிக்க முடியும். ஒரு தவறான வழியிலேயோ ஒரு ரெண்டாம் நம்பர் பிஸ்னஸ்லயோ அந்த மாதிரி சைடில் நீங்க போய் சம்பாதிக்கக்கூடிய அந்த யோசனைகள், அந்த ஐடியாக்கள் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வரும். அதை கண்டிப்பாக அவாய்ட் பண்ணிருங்க, அதை கட் பண்ணிருங்க. தவறான பாதையில போனால் கண்டிப்பாக மாட்டிக்குவீங்க. அது போக வந்து பார்த்தீங்கன்னா இந்த குரு பகவானும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல பொசிஷன்ல இருக்கிறாங்க. அப்ப அந்த குரு அதிசாராக பயிற்சியாக கடகத்துக்கு வர்றதுனால 10ஆம் இடத்துல அந்த குரு பகவான் இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து தொழில் நல்லா இருக்கும். அந்த குரு பகவானும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்தை பார்க்கறதுனால தனம், காசு, பணம் எல்லாமே நல்லா இருக்கும். உங்களுடைய குடும்ப சந்தோஷங்கள், குடும்பத்துல மன நிறைவு, குடும்பத்துல ஒரு திருப்தி அப்படிங்கிறது நல்லா இருக்கும். இந்த சமயத்துல நீங்க ஒரு பார்ட்னர் போட்டு தொழில் செஞ்சாலும் நல்லா இருப்பீங்க. அந்த பார்ட்னர் மூலியமாக உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு உயர்வு கிடைக்கும், உங்களுக்குள்ள நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும், ஒரு நல்ல திருப்தி கிடைக்கும். இது போக நீங்க வந்து வெளிநாடு போகணும், வெளிநாட்டில் சம்பாதிக்கணும், இல்லை வெளிநாட்டில் சிங்கப்பூர்ல, மலேசியாவில், யுஎஸ்ஏல, கனடால, ஆஸ்திரேலியாவில், சுவிட்சர்லாந்தில், நார்வேல, இத்தாலியில், ஸ்பெயினில், இது மாதிரி எத்தனையோ கண்ட்ரிகள் சொல்லலாம். எந்த கண்ட்ரிக்கு நீங்கள் போனாலும் சரி, அந்த கண்ட்ரியில் இருந்து இப்போ நீங்கள் வேலை செஞ்சுட்டு இருந்தாலும் சரி, இந்த பீரியடில் நீங்கள் வேலை செஞ்சாலும் பிஸ்னஸ் செஞ்சாலும் மிகப்பெரிய மாற்றங்கள், உயர்வும் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அப்போ இந்த பீரியடில் நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் எதுனா சுக்கிர பகவான், உங்களுடைய ராசி அதிபதி. அந்த சுக்கிர பகவானை வெள்ளிக்கிழமை நாளில் சுக்கிர ஓரையில் கண்டிப்பாக வணங்கி வாங்க. கண்டிப்பாக உங்களுடைய கஷ்டங்கள் தீரும், நல்லா இருப்பீங்க. அடுத்ததாக நம்ம வந்து விருச்சக ராசி. அப்ப அந்த விருச்சக ராசிக்கு கிரக அடைவுகள் எப்படி இருக்குதுன்னா, 11ஆம் இடத்தில் சுக்கிர பகவான், அதே சமயத்துல 12ஆம் இடத்தில் புதன் பகவான், அதே சமயத்துல அதே 12ஆம் இடத்துல செவ்வாய் பகவானும் விருச்சக ராசியுடைய அதிபதி செவ்வாய் பகவானும் 12ஆம் இடத்துலயே இருக்கிறாங்க. அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 9ஆம் இடத்துல குரு பகவான் அதிசாரா பயிற்சியா வந்திருக்கிறாங்க. அப்ப அந்த குரு பகவான் அதிசாரா பயிற்சியாக 9ஆம் இடத்துக்கு வருவது மட்டுமல்லாமல் 5ஆம் பார்வையாக உங்களுடைய ராசியை பார்க்கிறாரு. விருச்சக ராசிக்காரரே, குருவுடைய பார்வை ஒன்று இருந்தால் போதும். குருவுடைய பார்வை உங்களுக்கு கிடைச்சாவே உங்களுக்கு எப்பேற்பட்ட கஷ்டமாக இருந்தாலும், பிரச்சனையாக இருந்தாலும், ருணமாக இருந்தாலும், கடனாக இருந்தாலும் எல்லாமே உங்களுக்கு மாறும். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில நீங்க ஒரு பெரிய கடனை கட்ட போறீங்க. அதற்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல பிஸ்னஸ், ஒரு நல்ல வேலை, அப்போ நீங்க செஞ்சுட்டு இருக்கக்கூடிய பிஸ்னஸ்லயே ஒரு நல்லபடியாக ஒரு உயர்வுக்கு வரப்போறீங்க. அதுல ஒரு இன்வெஸ்ட் பண்ண போறீங்க, அதன் மூலியமாக லாபம் சம்பாதிக்க போறீங்க. இது உறுதியாக நடக்கும். உங்களுடைய வேலையில நான் வந்து வேலை செஞ்சேன், எனக்கு திருப்தி இல்லை, இந்த வேலையை விட்டு போட்டு நான் வேற ஏதாவது வேலைக்கு போகணும், வேற ஏதாவது கண்ட்ரிக்கு போகணும் அப்படின்னு நீங்கள் நினைத்தால் அது கண்டிப்பாக இந்த பீரியட்ல நடக்கும். முயற்சி செய்யுங்க. அது போக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 11ஆம் இடத்த அதிபதியும் 12ஆம் இடத்த அதிபதியும் கிரக பரிவர்த்தனை ஆனதுனால உங்களுக்கு அந்த லாபஸ்தானம் அப்படிங்கிறது, அந்த லாபஸ்தானாதிபதி உங்களுக்கு நல்ல பொசிஷன்ல இருக்கிறதுனால கண்டிப்பாக இந்த பீரியட்ல நீங்கள் எது செய்தாலும் அதுல லாபத்தை மட்டும்தான் பார்ப்பீங்க, நஷ்டம் அப்படிங்கிறது வராது. அதனால துணிஞ்சு துணிச்சலோடு தைரியமாக எந்த பிஸ்னஸாக இருந்தாலும் செய்யுங்க, அதுல முன்னேற்றம் கிடைக்கும், பல மடங்கு முன்னேறுவீங்க. அதே சமயத்துல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா 10ஆம் இடத்தை வந்து பாத்தீங்கன்னா அந்த சூரிய பகவான் இப்போ உங்களுக்கு 12ஆம் இடத்துல நீச்சமாகறாங்க. அப்போ வந்து பாத்தீங்கன்னா அந்த நீச்சம் ஆகக்கூடிய சூரியனால் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு விஷயம் செய்யறீங்க, ஒருத்தர் போய் பார்க்குறீங்க, இல்லை ஒரு பிஸ்னஸ் பேசுறீங்க, ஒரு வேலை பேசுறீங்க அப்படின்னா இதுல வந்து ரொம்ப ஜாக்கிரதையாக நாம் என்ன பேசுகிறோம், யாரை பார்க்குறோம், இவங்களால் நல்லது நடக்குமா நடக்காதா, இந்த பீரியட்ல இது செய்யலாமா செய்யக்கூடாதா அப்படின்னு யோசனை செஞ்சு இந்த பீரியட்ல நடந்துக்கோங்க. ஏன்னா சூரியன் வந்து நீச்சம்.
அதனால வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நவகிரகங்களின் அரசன் சூரியன். அந்த சூரியனால தான் கவர்மெண்ட் வேலை, கவர்மெண்ட் பொசிஷன் எல்லாம் நமக்கு கிடைக்கும். அதே சமயத்துல அந்த விருச்சக ராசியில இருக்கக்கூடிய கவர்மெண்ட் பொசிஷன்ல இருக்கக்கூடிய நபர்கள் யாராக இருந்தாலும் அந்த வேலையில ஒரு பிரச்சனை வராத அளவுக்கு, நீங்களும் அதிகமாக பேசாத அளவுக்கு கொஞ்சம் பொறுமையாக ஒரு நிதானமாக முடிவெடுப்பது நல்ல விஷயம். அப்ப பார்த்தீங்கன்னா இந்த விருச்சக ராசிக்காரங்களாகப்பட்டது இந்த சமயத்துல கொஞ்சம் கோபத்தை அடக்கி கொஞ்சம் அமைதியாக அடுத்தவர்கள் இல்லைன்னா உங்களுக்கு வேண்டப்பட்டவர்கள் இல்லைன்னா உங்களுடைய மனைவி சொல்வதை கேட்டு நடந்து கொள்வது நல்ல விஷயம். அப்ப இந்த பீரியட்ல நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் எது அப்படின்னா அந்த சூரிய பகவானை ஞாயிற்றுக்கிழமை நாட்களில் மறக்காம ஞாயிற்றுக்கிழமை நாட்கள்ல அந்த சூரிய பகவானை வணங்கிவாங்க. ஒவ்வொரு நாளும் சூரிய நமஸ்காரம் செய்வது உங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. அதை ஃபாலோ பண்ணுங்க, கண்டிப்பாக நீங்க நல்லா இருப்பீங்க. இப்போ நேயர்களே, இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தை பார்த்து தான் நீங்க எதை செய்யலாம் எதை செய்யக்கூடாது அப்படிங்கிறத தீர்மானிக்க முடியும். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் உங்களுடைய ஜாதகத்தை அனுப்பிச்சு வைங்க, நான் பார்த்து சொல்கிறேன். அது போக நிறைய பேர் என்னுடைய வீடியோவை பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க, லைக் பண்ணுறீங்க. உங்கள் எல்லாத்துக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். நேயர்களே, உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் ஜி கோபால். நன்றி, வணக்கம்.